ஐஷு, ஐஷு, என்னடி அங்க பாத்துட்டு இருக்க? என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லடி பிரியா, சும்மா தான். சொல்லுடி.
உங்க அண்ணனுக்கு நாளைக்கு தானடி ரிசப்ஷன், எப்படி போயிட்டு இருக்க எல்லாம்?
ஆ போயிட்டு இருக்குடி, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு நீயும் வந்துரு கண்டிப்பா.
ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சாடி? ஏ ஐஷு, உன்னதான் கேக்குறேன். ஐஷு.
ஆ என்னடி கேட்ட, சொல்லுடி.
இல்ல, நீ என்னமோ சரியில்லை, என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, காலேஜ் பஸ் வந்துருச்சு, வா போகலாம்.
ஐஷு, என்னமோ மாதிரியாவே இருக்கேடி, என்னாச்சுடி? ஏன்டி? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுடி, நான் உன் ஃப்ரெண்டு தானேடி.
ஒன்றும் இல்லை பிரியா, முகமதை ரெண்டு நாளாக காணோம், என்னாச்சுன்னே தெரியல, அதான் கொஞ்சம் கவலையாக இருக்கு.
ஏய், நீ தானடி அன்னைக்கு என் பின்னாடி வராத, இங்க என்னை விட்டு போன்னு சொன்ன, அதான் அவன் போயிட்டான்.
பிரியா, அன்னைக்கு நான் ஏதோ ஒரு கோவத்தில் சொல்லிட்டேன், ஆனா ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டி, என்னன்னே தெரியல, அவனை பார்க்கணும் போலயே இருக்குடி.
அப்போ உனக்கு அவனை பிடிச்சிருக்காடி?
அப்படின்னு சொல்ல முடியாது பிரியா, ஆனால் என்னமோ தெரியல, அவனை பார்க்கணும் போலயே இருக்கு.
புரியுது புரியுது. ஆ, நீ நடத்து நடத்து.
ஏய் சும்மா இருடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே டென்ஷன்ல இருக்கேன், போடி.
கவலைப்படாத, அவன் எங்கேயும் போக மாட்டான், கண்டிப்பா உன்னை தேடி வருவான், அப்ப பாத்துக்கோ.
சரி சரி வாயை மூடு, மேம் வந்துட்டாங்க, கிளாஸை கவனி நீ.
ஐயோ, எவ்வளவு செலவாகுது, ஒரு கல்யாணம் பண்ணி பாருன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்குன்னு இவ்வளவு செலவா? இந்த காலத்துல கல்யாணம் பண்றதுக்கு பதிலா ஒரு வீடே கட்டிடலாம் போல. என்ன சொன்னாக்கா, காலையில பேப்பர் கைமா வந்து உட்காந்துருக்கீங்க, என்ன விஷயம்? அதை ஏன்டி கேக்குற லதா, இந்த ரிசப்ஷன் நடத்துறதுக்குள்ள என் சொத்தே அழிஞ்சிரும் போல, அதுக்கு தான் கணக்கு போட்டுட்டு இருக்கேன், எம்புட்டு செலவாகும்னு. கணக்கெல்லாம் போட்டாச்சா? எம்புட்டு செலவாகுது? யார் உங்க மகன் தானே பண்றான் எல்லாத்தையும்? யாரு பண்ணா என்னடி, செலவு செலவுதான். மொத்தம் எம்புட்டு செலவாகுதுக்கா? அது ஒரு ரெண்டு மூணு லட்சம் தொட்டுரும் போலடி. ரெண்டு மூணு லட்சமா? என்னக்கா சொல்றீங்க? அடியாத்தி. அட ஆமாண்டி லதா, என்னமோ போட்டோ ஷூட்டுங்கிறாங்க, டிஜேங்கிறாங்க, மேக்கப்புங்கிறாங்க, ஹெச்டி மேக்கப்புங்கிறாங்க, ஒன்னும் புரியல நமக்கு. அது என்னக்கா டிஜே? டிஜே டிஜேனா நம்மளாம் எப்படி கச்சேரி மாதிரி வைப்போம்ல அப்ப கல்யாணத்துலலாம் மைக் செட்லாம் கட்டி, ஆனா இப்ப என்னமோ விதவிதமா லைட் எல்லாம் தொங்க விட்டு டம்மு டும்மு டும்முன்னு பாட்டை போட்டு விட்டு ஆடுவாங்களாம், அதான் டிஜேவா. அதுக்கே ஐம்பதனாயிரமா? ஏன்க்கா நம்ம சிடி பிளேயர்ல போட்டு விட்டா அது பாட்டுக்கு பாட போகுது கல்யாண பாட்டா, இதுக்கு ஐம்பதனாயிரமா? இதெல்லாம் ஓவர் தான்க்கா. ஆமாண்டி, நமக்கு தெரியுது, இந்த காலத்து பிள்ளைங்களா அது பண்ணியே ஆகணும் நிக்குதுங்க, என்ன பண்றது? மத்தவங்க பண்றதை பார்த்து இதுங்களுக்கும் ஆசை, நம்ம என்ன பண்றது சொல்லு? அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுமா, என் மருமக ஹெச்டி மேக்கப் பண்ணுங்கிறா, அதுக்கே இருபத்தையாயிரமாண்டி. ஹெச்டி மேக்கப்பா அப்படின்னா என்னக்கா? என் கல்யாணத்துலலாம் பான்ஸ் பவுடர் அப்பி விட்டு பொட்டை வச்சு அமுச்சு விட்டாங்கடி மணமேடைக்கு. இப்போ என்னமோ ஃபேஷியலுங்கிறாங்க, கன்சீலருங்கிறாங்க, ஃபேஸ் கிரீமுங்கிறாங்க. ஐயோ, அதுல வேற தண்ணி ஊத்தி பாக்குறாங்களாம், தண்ணி ஊத்தி கரையாம இருக்கிறதா ஹெச்டி மேக்கப்பா. என்னது முகத்தை தண்ணி ஊத்தி பாக்குறாங்களா? அது எதுக்குக்கா? ஹெச்டி மேக்கப்னா தண்ணி ஊத்துனாலும் கலையாதாண்டி, அப்படியே வேர்த்து வேர்த்து கொட்டினாலும் மேக்கப் அப்படியே இருக்குமா, அதான் ஹெச்டி மேக்கப்பா. அதுக்கு தான் இருபத்தையாயிரம் ரூபாய். இப்படிலாம் ஒரு மேக்கப் இருக்காக்கா, நம்பவே முடியலக்கா.
அது மட்டுமா, கால் ஃபுல்லா மகந்தி பொண்ணுமா, கை ஃபுல்லா மகந்தி பொண்ணுமா, அதுக்கே ஐயாயிரம் ரூபாவா? என்னத்த சொல்றது சொல்லு. நம்மளாம் மருதாணி அரைச்சி கை நிறைய கால் நிறைய வச்சு சக்கச்சவேன்னு இருப்போம். இந்த காலத்து பிள்ளைங்க மெகந்தி. ஆமாக்கா, நானும் ஒரு இடத்துல பார்த்தேன், மெகந்தி போடுறது இல்லாம பொம்மை பொம்மைலாம் வரையறாங்க. பொண்ணு மாப்பிளைய, பொண்ணு மாப்பிள்ளை பேரு எல்லாம் எழுதுறாங்கக்கா. அதோட ஒரு கூத்து, ஒரு டீ முதுகுல எல்லாம் மெகந்தி போட்டுக்கிறாக்கா ஜாக்கெட்டுக்கு பதிலா. இது வேற நடக்குதா? இந்த காலமே கலி ஆளண்டி. அது மட்டும் இல்லடி, ஏதோ வந்தவங்களுக்குலாம் ரிட்டர்ன் கிஃப்ட் பண்ணுமா, ரிட்டர்ன் கிஃப்ட் அப்படின்னு என் மருமக சொல்லிட்டு இருக்கா. அது என்னக்கா ரிட்டர்ன் கிஃப்ட்? அதாண்டி நம்ம தாம்பூல பை போட்டு தருவோம்ல, ஒரு மஞ்சள் பையில சாத்துக்குடி, தேங்காய், கடல மிட்டாயி, அதுதான். ஆமா, அதுக்கு பேர் ரிட்டர்ன் கிஃப்டாமா? இப்ப இப்ப சாத்துக்குடி தேங்காய்லாம் கிடையாதுடி. ஒரு பை மாதிரி ரெடி பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை போட்டோலாம் ஒட்டி பேர்லாம் எழுதி ஏதோ கிஃப்ட் எல்லாம் உள்ள வச்சு தருவாங்களாம். அது ஒரு பை நூறு ரூபா வாண்டி. அது ஒரு ஆயிரம் பை ஆர்டர் பண்ணிருக்கா என் மருமக. அடியாத்தி, என்னக்கா இம்புட்டு செலவு சொல்றீங்க? எனக்கு பயமா இருக்கு என் மகனுக்கு கல்யாணம் பண்ணவே. ஐயோ, இன்னும் முடியலடாத்தா. இன்னும் ஸ்டேஜ் டெக்கரேஷனா, மணமேடை அலங்காரம் பண்ணுவோம்ல ஸ்டேஜ் டெக்கரேஷன், அதுக்கே பாத்தீங்கன்னா எழுபதாயிரம் கேக்குறாண்டி. ஏதோ பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுவானா, லைட் எல்லாம் கட்ட போறானா, ஒண்ணுமே புரியல. அது மட்டுமா, இன்னும் பந்தி இருக்கு, சாப்பாடு இருக்கு, அவ்வளோ விஷயம் இருக்கு. அது இல்லாம இந்த போட்டோ ஷூட்டு வேற போட்டோ ஷூட்டு என்னதான் எடுப்பாங்களோ, அதுக்கு அம்புட்டு காசு வாங்கிறாங்க. கேண்டிடா கேண்டிடு, இதுங்க ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்குங்களா, அவன் சைட்ல இருந்து எடுப்பானா, அது வந்து மெமரிங்குது என் மருமக. போட்டோ ஷூட் எடுக்கிறது முக்கியம் இல்ல லதா, அதை எடுத்துட்டு வந்து ஒரு தடவை பாக்குங்க ஆல்பத்தை. அப்புறம் எந்த மூலையில பீரோக்குள்ள கிடக்குமோ, எந்த பீரோல கிடக்குமோ, அப்புறம் எப்பதான் எடுத்து பாக்குங்களோ, அதுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம். ஐயோ ஆத்தி, எனக்கு தலையே சுத்துதுக்கா. எனக்கு இதெல்லாம் நினைச்சா என் மகனுக்கு கல்யாணம் பண்றதோட அவன் யாரையாவது லவ் பண்ணிட்டு போயிடலாம்னு தோணுதுக்கா. இன்னும் ஜாக்கெட் தைக்க கொடுக்கல என் மருமக. நானு இந்த ஐஸ் பிள்ளை இன்னும் ட்ரெஸ் தைக்க கொடுக்கல. இன்னைக்கு ஒரு நாள் தான் இருக்கு, போய் குடுடினா இன்னும் கொடுக்கல. சாயங்காலம் வந்து கொடுக்க சொல்லணும்டி. சரி சரிக்கா, புடவைலாம் எடுத்துட்டீங்களா? எம்பிட்டு ரேட் வந்துச்சு? அதை ஏன்டி கேக்குற லதா, ஒவ்வொரு புடவையும் பத்தாயிரம் ரூபாய்க்கு கம்மி இல்லையா. ஆளுக்கு பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். பத்தாயிரம் ரூபாவா? ஐயோ சாமி, நான் கிளம்புறேன்க்கா. நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு தலை சுத்துது, நான் வாரேன். சரிடி லதா, நாளைக்கு மறக்காம வந்துரு. உன் மவன் மவெல்லாம் கூட்டிட்டு வந்துருடி, மறந்துடாத. சரி சரிக்கா, வந்துடுறேன் வந்துடுறேன், நான் வாரேன். ஆ, இன்னும் அடுத்து என்ன செலவு இருக்கு? ஆ, ஜாக்கெட்டுக்கு இன்னும் போடல. ஆ, ஆஞ்சலே ஆஞ்சலே ஆஞ்சலே. ஆ, இதோ வரேன் ஆண்டி. சொல்லுங்க ஆண்டி, என்ன ஆண்டி? என்ன பார்லர்லாம் போயிட்டு வந்துட்டியா? ஃபேஷியல் பண்ணுனியே, பண்ணிட்டியா? இல்ல ஆண்டி, வீட்டுக்கே வந்து எல்லாம் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க, இனிமே தான் வருவாங்க. நான் இப்ப போய் பிளவுஸ் ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு வந்தேன் ஆண்டி. கொடுத்துட்டியா? எவ்வளோ? எப்ப தரேன்னு சொன்னாங்க? ஃபைவ் தௌசண்ட் தான் ஆண்டி, கொடுத்துட்டேன் ஆண்டி. நாளைக்கு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. என்னது ஐயாயிரம் ரூபாவா? அப்படி என்ன தைக்க கொடுத்துருக்க? ஆன்ட்டி இப்ப ஆரியா ஒர்க் தான் ஆன்ட்டி ஃபேஷன். ஆரியா ஒர்க் கொடுத்துருக்கேன் ஆன்ட்டி. அதுக்கு ஃபைவ் தௌசண்ட் ஆகும் ஆன்ட்டி கண்டிப்பா. ஏண்டி நம்ம பக்கத்து வீட்டு சுதாவே தைக்கிறாடி. லைனிங் இல்லாம நூத்தம்பது ரூபா, லைனிங்கோட இருநூத்தம்பது ரூபா தாண்டி. நீ எங்க போய் ஏமாந்துட்டு வந்திருக்கடி? ஆன்ட்டி டூ ஃபிஃப்டிக்குலாம் ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்க ஆன்ட்டி. ஆரியா ஒர்க்லாம் மினிமம் ஃபைவ் தௌசண்ட் ஆன்ட்டி. அது என்ன ஆரியா ஒர்க்? அப்படின்னா என்ன? அது ஒண்ணும் இல்ல aunty, flower design, peacock design அப்படிலாம் நூல் வச்சு எம்ப்ராய்டிங் மாதிரி போட்டு நமக்கு ஸ்டோன்லாம் ஒட்டி தருவாங்க ஆன்ட்டி. பார்க்கவே நல்லா கிராண்டா இருக்கும் ஆன்ட்டி. அதான் என்னமோ சொல்ற, என்னமோ செலவு இழுத்து விடுறீங்க நீயும் மவனும். பாப்போம் பாப்போம், மொய் வந்தா சரிதான் போ. ஆன்ட்டி உங்களுக்கும் ஐஷுக்கும் ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டீங்களா ஆன்ட்டி? நான்லாம் இரநூத்தம்பது ரூபா தான் என் ஜாக்கெட்டுக்குலாம். நான் சுதா கிட்டே கொடுத்துட்டேன். அவன் நைட்டே தரேன்டா, இன்னைக்கு நைட்டே வாங்கிடுவேன் வாங்கிடுவேன். வாப்பா ராமு, ஏப்பா இவ்வளவு நேரம் எங்கம்மா போயிருந்த?
அது ஒன்றும் இல்லைம்மா, கேட்ரிங்க்கு இன்னும் சொல்லாம இருந்தோம்ல, அதனால அதை மட்டும் சொல்லிட்டு வந்தேன். மற்றதெல்லாம் வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போதான் கேட்ரிங்க்கும் சொல்லிட்டு வந்துட்டேன்.
அப்படியா? என்னப்பா சமையல் நைட்டு? என்னென்னலாம் சொல்லியிருக்க டிஷ்?
மெனு கார்டு காமிச்சாங்கம்மா, அதுலேயே மூணு டைப் இருந்துச்சு, ஏ பி சின்னு. ஒரு ஃபுட்டோட விலை வந்து த்ரீ ஃபிஃப்டிமா. அதே ஓகே பண்ணிட்டேன்.
என்னப்பா சொல்ற? ஒரு இலை முன்னூத்தம்பது ரூபாவா? என்னப்பா இப்படி சொல்ற? அது கம்மிலாம் இல்லையா?
அம்மா இது ஃபுல் கேட்ரிங்மா, அவங்களே எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவாங்கம்மா. நம்ம ஆள் வச்சு சமைச்சாதான் குறைக்க முடியும். இவங்களுக்குலாம் ஒரே பேமெண்ட் தான். நான் ஓகே சொல்லிட்டேன்.
அது இல்ல ராமு, ஒரு குழந்தை வந்து உட்கார்ந்தாலும் முன்னூத்தம்பது ரூபாவா? அது இருபது ரூபாய்க்கு ரெண்டு இட்லி சாப்பிடுறதே பெருசுடா. முன்னூத்தம்பது ரூபாய்க்கு வேஸ்ட் தானேடா.
அம்மா அதெல்லாம் இப்போ பார்க்க முடியாதும்மா, நமக்கு நேரம் இல்லைம்மா, புரியுதாம்மா? இது மாதிரி சொன்னாதாம்மா டக்குன்னு நமக்கு ரெடி ஆகும். எதா இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கலாம் விடுங்க.
ராமு, டிஷ்ல பாசுந்தி ஆட் பண்ணிட்டீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சொல்லிட்டேன் ஏஞ்சல், ஸ்வீட்ல வந்து பாசுந்தி தான், அதை ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டேன். அது இல்லாம ஐஸ்கிரீம் வித் குலோப் ஜாமுன் சொல்லியிருக்கேன்.
அது என்னடா பாசுந்தி, பாயாசமா?
அம்மா அது பாயசம்லாம் இல்லம்மா, அது ஒரு வகையான ஸ்வீட். ரசகுல்லா சாப்பிட்ருக்கீங்களே, அது மாதிரி தான் இருக்கும்.
என்னமோ போடா, தடபுடலா செய்றீங்க. மொய் வரணும், மொய் வந்தா சரிதான்.
அதெல்லாம் வருமா, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. காலையில எந்திரிச்சு வேலை இருக்கு, மண்டபத்துக்கு போகணும், நிறைய வேலை இருக்கு, போய் ரெஸ்ட் எடுங்க போங்க.
ஆ சரி ராமு, நீயும் நல்லா தூங்கி எந்திரி, அப்பதான் மூஞ்சி பார்க்க நல்லா இருக்கும்.
ஏஞ்சல், ஃபேஷியல்லாம் பண்ணியாச்சா? அவங்க வந்துட்டாங்களா?
இல்ல ராமு, இன்னொரு ஹாஃப் அன் ஹவர்ல ரீச் ஆயிடுவேன்னு சொல்லிருக்காங்க. வந்தோனே நான் பண்ணிக்கிறேன்.
ஓகே ஏஞ்சல், உனக்கு வேற ஏதாவது தேவையா? ஏதாவது வாங்கணுமா?
இல்ல ராமு, எல்லாம் ரெடியா இருக்கு, ஒண்ணும் தேவையில்ல. வேணா காலைல பாத்துக்கலாம், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க.
ஏஞ்சல், ஏதோ மாதிரியா டல்லா இருக்கிற மாதிரி இருக்கே, ஏதாவது பிரச்சனையா ஏஞ்சல்? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு ஏஞ்சல்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராமு, நீங்க என்ன ரொம்ப சந்தோஷமா தான் பாத்துக்கிறீங்க. எனக்கு இந்த ரிசப்ஷன் நடக்கிறதுல ரொம்ப ஹாப்பியா தான் இருக்கு. இருந்தாலும்
இருந்தாலும் என்ன ஏஞ்சல் சொல்லு.
ராமு, என்னதான் ஒரு பொண்ணு எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும், அவங்க புருஷன் நல்லா பாத்துக்கிட்டாலும், நல்ல மாமியார் கிடைச்சாலும், அவங்க அம்மா அப்பா கூட இல்லைன்னா அவங்களால சந்தோஷமா இருக்க முடியாது ராமு. எனக்கு எங்க அம்மா அப்பா நினைச்சுதான் ராமு கவலையா இருக்கு.
ஏஞ்சல் கவலைப்படாத ஏஞ்சல், அதான் நான் இருக்கேல, நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் ஏஞ்சல். இந்த ரிசப்ஷன் மட்டும் முடியட்டுமே, உங்க அம்மா அப்பா கண்டிப்பா நம்மளை தேடி வருவாங்க. ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் போய் சொல்லுவாங்க நம்ம எப்படி ரிசப்ஷன் நடத்தணும்னு. கண்டிப்பா அவங்களே உன்னை தேடி வருவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஓகே ராமு, எனக்கு நீங்க இருக்கிறதா பெரிய சப்போர்ட்டு. எனக்கு இது போதும் ராமு.
முகமது, எங்க போனீங்க? நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். என்னன்னே தெரியல முகமது.
ஐசே, ஐசே, எப்படி வந்த? எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன், காதுல உழுவுல. நாளைக்கு ரிசப்ஷன் உங்க அண்ணனுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
தெரியுமா, சொல்லுங்கம்மா.
நம்ம சுதா கிட்ட தாண்டி ட்ரெஸ் தைக்க கொடுத்துருக்கேன் உனக்கு எனக்கும், சரியா? உன் அளவு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் தச்சு வந்தோன்னு போட்டு பாரு. போன்ல ஏதோ டொயின் டொயின் மெசேஜ் வருது பாரு. போனை நோண்டிக்கிட்டே இருக்கிறதா வேலை. படுத்து தூங்கு, காலைல சீக்கிரம் எந்திரிக்கணும்.
சரிம்மா, நீங்க போங்கம்மா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எங்க வீட்டு ரிசப்ஷன் கண்டிப்பா எல்லாரும் வரணும். ஆமா ஆமா, அந்த சொர்ணா வீட்டு விசேஷத்துக்கு எல்லாரும் கண்டிப்பா வரணும். வந்துட்டு கண்டிப்பா மொய் எழுதிட்டு போங்க.
Friends, please like, share, subscribe our channel.